ஜனாதிபதிக்கும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் இடையிலான இந்த கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. நாட்டரிசி இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபா மொத்த விலையிலும் இருநூற்று முப்பது ரூபா சில்லறை விலையிலும் விநியோகிக்குமாறு ஜனாதிபதி அறிவித்துள்ளார். வெள்ளை பச்சை அரிசிக்கு இருநூற்று பதினைந்து ரூபா மொத்த விலையும் இருநூற்று இருபது ரூபா சில்லறை விலையும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சம்பா அரிசிக்கு இருநூற்று முப்பத்து ஐந்து ரூபா மொத்த விலையும் இருநூற்று நாற்பது ரூபா சில்லறை விலையும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கீரி சம்பா அரிசி இருநூற்று ஐம்பத்து ஐந்து ரூபா மொத்த விலையிலும் இருநூற்று அறுபது ரூபா சில்லறை விலையிலும் விற்பனை செய்யப்பட வேண்டும் என ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார்.
මම කියන්නේ මේක අපි අවසන් කරන්න.
இதனை நிறைவுக்கு கொண்டு வர வேண்டுமென்று நான் கூறினேன்.
දැන් මොකද මේ මේ වී කියන්නේ අපේ රටේ පාරවල් වලට වැඩිම ආයෝජනය කරලා තියෙන්නේ
ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த நெல் என்றால் என்ன? எமது நாட்டில் வீதிகளை தவிர்த்து அதிகமாக முதலிடப்பட்டுள்ள துறை என்றால் அது நீர்ப்பாசனமாகும், மக்களது பணமாகும்.
ඒ වගේම සහනාධාරයක් හැටියට අපි වැඩිපුරම දෙන්නේ කෘෂිකර්මාන්තයට සහනාධාරය.
நிவாரணம் வழங்கும் போதும் நாம் விவசாயத்துக்கு அதிக நிவாரணங்களை வழங்குகின்றோம்.
ඒක මහජනතාවගේ. ඒ වගේම යට කරලා තියෙන්නේ ජනතාවගේ.
அதாவது மக்களின் பணமாகும். பொதுமக்களின் நிலங்களே இவற்றுக்கு பயன்படுத்தப்படுகின்றன.
ඊට පස්සේ වී තොග එක්රැස් කර ගැනීම සඳහා ණය දීලා තියෙන්නේ ජනතාවගේ සල්ලි.
நெல்லை சேகரிப்பதற்காக கடன் வழங்கப்பட்டதும் மக்களின் பணமாகும். ஆகவே ஏனைய வர்த்தகங்களை விடவும் இது மக்களுக்கு சொந்தமானது.
ඒ නිසා අනිත් හැම ව්‍යාපාරයකටම වඩා මේක ජනතාවට අයිති.
மறுபக்கத்தில் பொதுமக்களின் பிரதான உணவு. ஆகவே இதனோடு மீண்டும் விளையாட முடியாது.
අනිත් පැත්තෙන් ගත්තොත් ජනතාවගේ ප්‍රධානතම ආහාර.
எந்த வர்த்தகத்தையும் நிறுத்துவது எங்களுடைய திட்டமல்ல.
ඒ නිසා මේකත් එක්ක සෙල්ලම් කරන්න බෑ අපිට.
நெல் ஆலைகள் மற்றும் அந்த துறையை விருத்தி செய்வதற்கு எடுத்துள்ள வகிவாகம் குறித்து நான் நன்றி கூறியுள்ளேன் என்பதனை பல சந்தர்ப்பங்களில் நீங்கள் கண்டிருப்பீர்கள்.
අපි කිසිදු ව්‍යාපාරයක් වටකරන්න හරි කිසිදු ව්‍යාපාරයක් අඩපණ කරන්න හරි අපි අදහස් කරන්නේ.
எமது நாட்டில் அரிசி துறையை விருத்தி செய்கின்றமை குறித்து நான் நன்றி கூறியுள்ளேன்.
ඔයගොල්ලෝ දැකලා ඇති මම අවස්ථා ගණනාවකදී අපේ වී මෝල් හිමියන් මේ කර්මාන්තය දියුණු කිරීම සඳහා දරන ප්‍රයත්න ස්තුතිවන්ත වෙනවා.
நான் நினைக்கின்றேன் மொத்த விலை இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபா, சில்லறை விலை இருநூற்றி முப்பது ரூபா. இந்நிலையில் இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவுக்கு கட்டாயமாக கொடுக்க வேண்டும், இருநூற்றி முப்பது ரூபாவுக்கும் கொடுக்க வேண்டும்.
අපේ රටේ හාල් කර්මාන්තය දියුණු කිරීම පිළිබඳ ස්තුතිවන්ත වෙනවා. මම හිතන්නේ තොග මිල දෙසිය විසිපහ, සිල්ලර මිල දෙසිය
நாளை முதல் நுகர்வு அதிகார சபையினுடைய அதிகாரிகளை ஒவ்வொரு ஆலைக்கும் நாம் நியமிப்போம்.
හැබැයි දෙසිය විසිපහට දෙන්න ඕන.
ஆலையிலிருந்து வெளியே செல்லும் அரிசியின் அளவினை அதிகாரிகளுக்கு அறிவிக்க வேண்டும்.
පාරිභෝගික අධිකාරියේ නිලධාරීන් හැම මෝලකටම දානවා.
நாளையிலிருந்து நியமிப்போம். இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் வீதம் சத்தசபைக்கு விநியோகிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
මෝලෙන් එළියට යන හාල් ප්‍රමාණය පාරිභෝගික නිලධාරීන්ට වාර්තා කරනවා.
இது நடைமுறைப்படுத்தப்படுகின்றதா என்பதனை ஒரு கிழமை முதல் பத்து நாட்கள் வரை கண்காணிப்போம்.
හෙට ඉඳන් දාන්න. දෙසිය විසිපහ ගානේ සතොසට දෙන්න ඕන.
அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றால் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுப்போம்.
අපි මේක සතියක් දින දහයක් බලාගෙන ඉන්නම් මේ ක්‍රියාත්මක වෙනවද කියලා. ඒක ක්‍රියාත්මක වෙන්නේ නැත්නම් ඊළඟ පියවර ගන්නවා.
මේ ගත්තු ප්‍රවේශය මං හිතන්නේ කාලෝචිතයි, හොඳ තීරණයකට අපි ආවේ.
දෙසිය විසිපහ කියන මිල යටතේ තොග මිල.
තොග මිල. සිල්ලර සිල්ලර ඒගොල්ලෝ දෙසිය තිහයි.
දෙසිය තිහ මිලකින්.
එකඟයි.
வழங்கப்பட்ட விலைகளுக்கு அமைய நாளை முதல் செயற்படுவதாக கலந்துரையாடல் தொடர்பில் கருத்து தெரிவித்த வர்த்தகர் டட்லி சிறிசேன தெரிவித்தார்.
ජනතාව රැකෙන්න වැඩ කරන්න නැත්නම් මට තීන්දුව තීරණ ගන්න පුළුවන් කියලා නිකන් පොඩි අවවාදයක් කරලා, හැබැයි බොහොම දෝෂ ඉල්ලීමක් කරා.
மக்களை பாதுகாக்க எமக்கு இதனை செய்ய முடியாவிட்டால் தன்னால் தீர்மானங்களை மேற்கொள்ள நேரிடும் என சிறு எச்சரிக்கையாக ஜனாதிபதி கூறினார்.
මේ වැඩේ මේ විදිහට කරන්න එපා කියලා නිකන් හාල් තීන්දුව කරා.
எனினும் இந்த வேலையை இவ்வாறு செய்ய வேண்டாம் என கோரிக்கையொன்றை விடுத்து அரிசி விலையை தீர்மானித்தார்.
අපි හෙට දවසේ සිට ඒ තත්ත්වය ක්‍රියාත්මක කරනවා.
நாளை முதல் நாம் அதனை செயற்படுத்துவோம்.